இந்த ஆசிரியர் பணி என்பது எங்கிருந்து தொடங்கியது? ஆசிரியர் என்பது எங்கிருந்து தொடங்கியது என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் முதன் முதலில் தன்னை இந்த சமூகத்திற்கு, இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்கிற போது தன்னை ஆசிரியர் என்று அறிமுகம் செய்கிறார். நீங்கள் சூரத்துல் பகராவை எடுத்து பாருங்கள். அதிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், நான் ஆதத்தை படைத்தேன் என்று சொன்னவன் ஆதத்திற்கு எல்லாவற்றையும் கற்றுத் தந்தேன் என்று சொல்கிறார். வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஆதத்திற்கு எல்லா பெயர்களையும், அந்த பெயர்களுடைய காரணங்களையும், அந்த பெயர்களுடைய தன்மைகளையும் எல்லாவற்றையும் கற்றுத்தந்தோம் என்று முதன் முதலாக தன்னை அறிமுகம் செய்கிற போது நான் ஆசிரியர் என்று அறிமுகம் செய்கிறார். அப்படியானால் முதன் முதலில் ஆசிரியன் அல்லாஹ், முதல் மாணவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப இந்த ஆசிரியர் மாணவர் என்ற தொடர்பு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் இந்த இருவரின் மூலமாக இந்த சமூகத்திற்கு கியாம நாள் வரையிலும் இந்த ஆசிரியர் மாணவர் என்ற தொடர்பு, இந்த உறவு நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, சூரத் ரஹ்மானை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அதனுடைய ஆரம்பத்திலே ஆரம்பிக்கிற போது இப்படிதான் ஆரம்பிப்பான். அர் ரஹ்மான், அர் ரஹ்மான். ரஹ்மான் என்றால் யார் தெரியுமா? ரஹ்மான் அல்லாஹ் தன்னை அறிமுகம் செய்கிறான். ரஹ்மான் அருளாளன், அருளாளன். அவன் யார் தெரியுமா? அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுத் தந்தான். அல்லம கற்றுத் தந்தான் என்பதை என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தன்னை அறிமுகம் செய்கிறான். நான் யார் தெரியுமா? நான் ஆசிரியர் என்று அல்லாஹ் தன்னை அறிமுகம் செய்கிறான். ஹலக்கல் இன்சான், மனிதனை படைத்தான். அல்லமஹுல் பயான், குர்ஆனுடைய விளக்கத்தை கற்றுத் தந்தான் என்று அல்லாஹ் தன்னை ஆசிரியனாக, முதல் ஆசிரியனாக தன்னை அறிமுகம் செய்கிறான். சூரத்துல் இக்ராவை நீங்கள் எடுத்து பாருங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம். அல்லாஹ் சங்கையானவன், கண்ணியமானவன் என்று சொல்லி, அல்லதி அல்லம பில் கலம், அவன்தான் எழுதுகோலை கற்றுத்தந்தான். மனிதனுக்கு எழுதுவதற்கு எழுதுகோலை கற்றுத்தந்தவன் அல்லாஹ். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், மனிதன் எதையெல்லாம் தெரியாமல் இருந்தானோ எல்லாவற்றையும் கற்றுத்தந்தான் என்று அல்லாஹ் குர்ஆனில் தன்னை இந்த சமூகத்திற்கு, இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்கிற போது நான் ஒரு ஆசிரியன் என்று அறிமுகம் செய்கிறான். அப்படியானால் ஆசிரியர் என்பதும் ஆசிரியர் பணி என்பதும் மகத்தானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த குர்ஆனின் வசனங்களின் மூலமாக ஆசிரியர் பணியினுடைய மகத்துவத்தையும் ஆசிரியர்கள் யார் என்ற அந்த ஒரு மாண்பையும் குறித்து சொல்கிறார். பெருமக்களே, முதல் ஆசிரியன் அல்லாஹ், முதல் மாணவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு அடுத்ததாக வந்த எல்லா நபிமார்களும் கிட்டத்தட்ட 1,24,000 நபிமார்களும் இந்த உலகத்திற்கு வந்தது ஆசிரியர்களாக வந்தார்கள். குறிப்பாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் உட்பட ஆசிரியராகத்தான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டார்கள். அதை அவர்களே சொல்லியிருக்கிறார்கள், இன்னமா புஐத்து முஅல்லிமா, நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதெல்லாம் ஆசிரியராக அனுப்பப்பட்டேன் என்றார்கள்.